எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பூரிக்கு மரவள்ளி கிழங்க வச்சு ஒரு அருமையான சைட் டிஷ் ரெடி பண்ணியிருக்காங்க. அது எப்படி பண்ணலாங்கிறத இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. மசாலா செய்கிறதுக்கு காலையிலே 2 மரவள்ளி கிழங்க தண்ணியில் ஊற போட்டிருந்தேன். அதை வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அதோட தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் கத்தியை வச்சு 2 பக்கம் வந்து ஸ்லைஸ் மாதிரி வெட்டினீங்கனாலே அழகாக தோலெல்லாம் பிரிஞ்சு வரும். 2 மரவள்ளி கிழங்குகளும் தோல் நீக்கியாச்சு. எட்ஜில் இருக்கிற பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம், அது தேவையில்லை. இப்போ வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறோங்க. சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிட்டோன்னா சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதுக்காகத்தான் கட் பண்ணி வச்சுருக்க மரவள்ளி கிழங்க குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணி மூடி போட்டு விசில் விட்டுக்கிறேங்க. 4 விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ குக்கர் மூடியை திறந்து பார்க்கலாம் மரவள்ளி கிழங்கு எப்படி வெந்திருக்குன்ட்டு. மரவள்ளி கிழங்கு நல்லாவே பூ போல் வெந்திருக்குது. இதுவே வந்து நம்ம கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துருந்தோன்னா ஒரு 7-8 விசில் விட்டுருக்கணும். அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். அடுத்த தடவை மரவள்ளி கிழங்கு வேக வைக்கும் போது இந்த ட்ரிக் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். வேக வச்ச மரவள்ளி கிழங்க ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நாம் உருளைக்கிழங்கு மசாலா பண்ணும்போது உருளைக்கிழங்கை எப்படி மேஷ் பண்ணுவோமோ அதே மாதிரி மரவள்ளிக்கிழங்கை வந்து லைட்டாக மேஷ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா மேஷ் பண்ண வேண்டியங்கிற அவசியம் இல்லை. இப்போ வந்து மசாலா எப்படி ரெடி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுமே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே 1 ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான் நம்ம ஆட் பண்ணுறோம். அதனால் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பச்சை மிளகா கீறி இது கூட சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா போட்டு 2 நிமிஷத்துலேயே ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது கூடவே கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பெரிய வெங்காயம் கண்ணாடி பதத்தளவு வெந்ததுமே சின்ன சைஸ் தக்காளியை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் கலருக்காக ஆட் பண்ணி அதையுமே கிளறி விடுங்க. தக்காளி வந்து நல்லா வேகக்கூடாது. தக்காளி வெந்துச்சு அப்படின்னா டேஸ்ட்டே வந்து மாறிடும். அப்போவே வந்து நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க மரவள்ளி கிழங்கை இது கூட சேர்த்திக்கலாம். கிழங்கு ஆட் பண்ணதுமே நல்லா கிளறி விடுங்க. கீழே அடி பிடிக்கும் மரவள்ளி கிழங்கு, அதனால் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ மசாலாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2 பேர்த்துக்கு செய்கிறனால எனக்கு எந்த அளவுக்கு மசாலா வேணுமோ அந்தளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருந்தேன். இதில் தாங்க பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்ச மரவள்ளி கிழங்கு ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லாவே கையில் மேஷ் பண்ணிக்கலாம். பேஸ்ட்டு மாதிரி திக்காக நமக்கு கிடைக்கும். மேஷ் பண்ணி வச்சுருக்க கிழங்க இப்போ கொதிக்கிற மசாலாவில் ஆட் பண்ணிக்கலாம். இதுதாங்க நமக்கு திக்னஸ் கொடுக்கும். நல்லாவே கிளறி விடுங்க. 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு மசாலா செய்கிற மாதிரி தாங்க. அதில் கடலை மாவு நம்ம ஆட் பண்ணுறோம். இதில் வந்து நம்ம மரவள்ளி கிழங்கையே மேஷ் பண்ணி திக்னஸ்க்கு ஆட் பண்ணுறோம். அவ்வளோதாங்க டிஃப்ரெண்ட்டு. பட் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க. நாம் கிழங்கு கடிக்கும்போது தாங்க தெரியும் மரவள்ளி கிழங்கு மசாலா அப்படின்ட்டு. ஆனால் பார்க்குறதுக்கு உருளைக்கிழங்கு மசாலா மாதிரியே தான் இருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக்கிங் ரெசிபிஸ் பார்க்கணுன்னாலும் என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.